வாங்க, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இந்தியாவோட விவசாய கொள்கையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் நம்ம உணவு தேவைகளை நாமளே பூர்த்தி செஞ்சுக்கிட்டோம். ஆனா இப்போ ஏற்றுமதியை மையமா வச்சு ஒரு புது பாதையில இந்தியா போகணுமான்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்த மாற்றம் விவசாயிகளுக்கும் நாட்டுக்கும் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா அலசுவோம். பிரதமரோட இந்த ஒரு வரி அறிவுறுத்தல் இதுதான் இப்போ இந்திய விவசாயத்துல ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பி இருக்கு. இது வெறும் ஒரு கொள்கை மாற்றம்னு மட்டும் நினைக்காதீங்க. பல தொடர் விளைவுகளுக்கு இது ஒரு தொடக்க புள்ளியா இருக்கலாம். சரி, இந்த வழிகாட்டுதல் நம்ம விவசாயத்தை உண்மையிலே எங்க கொண்டு போக போகுது? வாங்க பார்க்கலாம்.
அப்போ இந்த கொள்கை மாற்றம் உண்மையிலே யாருடைய நலனுக்காக? இந்த ஆய்வு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இது உலக வங்கி மாதிரி பெரிய சர்வதேச அமைப்புகளுக்கும் சில வளர்ந்த நாடுகளுக்கும் சாதகமா அமையலான்னு வாதிடுது. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம நாட்டு மக்களோட பசியை விட வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுங்கிற ஒரு சந்தேகம் வருது.
சரி, இப்படி ஒரு பெரிய கொள்கை மாற்றம் வந்தா அதோட முதல் பாதிப்பை யார் சந்திப்பாங்க? சந்தேகமே வேணாம், நம்ம விவசாயிகள் தான். இப்போ அவங்க முன்னாடி ஒரு பெரிய கேள்வி நிக்குது. இத்தனை நாளா பயிர் செஞ்ச உணவு பயிர்களை விட்டுட்டு பணப்பயிர்களுக்கு மாறுறது அவங்களுக்கு லாபகரமானதா, இல்ல இது ஒரு பெரிய சூதாட்டமா? வாங்க, இத பத்தி ஆழமா பார்ப்போம். இங்கதான் நம்ம விவசாயிகள் ஒரு பெரிய குழப்பத்துல மாட்டிக்கிறாங்க. இதை நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் உணவு பயிர்கள், இதுக்கு அரசாங்கத்தோட குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதாவது எம்எஸ்பி இருக்கு. அதனால ஓரளவுக்கு வருமானத்துக்கு உத்தரவாதம் உண்டு. இன்னொரு பக்கம் ஏற்றுமதிக்கான பணப்பயிர்கள். உலக மார்க்கெட்ல நல்ல விலை போச்சுன்னா பெரிய லாபம் பார்க்கலாம். ஆனா விலை திடீர்னு சரிஞ்சா போட்ட காசு மொத்தமும் போயிடும். இது எப்படி இருக்குன்னா, ஒரு பாதுகாப்பான மாச சம்பள வேலைக்கும் அதிக ரிஸ்க் எடுத்து பிசினஸ் பண்றதுக்கும் நடுவுல எதை தேர்ந்தெடுக்கிறதுன்னு யோசிக்கிற மாதிரி இருக்கு.
இந்த ஆபத்து நிஜம்னு விவசாயிகளுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் சமீபத்துல நாடு முழுக்க ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு. புதுசா கொண்டு வந்த வேளாண் சட்டங்கள் பணப்பயிர்களை ஊக்குவிச்சப்போ விவசாயிகள் தங்களுக்கு இருந்த ஒரே பாதுகாப்பு கவசமான எம்எஸ்பியை காப்பாத்திக்க ஒரு வருஷத்துக்கு மேல போராடினாங்க. அந்த போராட்டத்துல அவங்க ஜெயிச்சது இந்த பிரச்சனை எவ்வளவு தீவிரமானதுங்கிறத நமக்கு காட்டுது.
இந்த கொள்கை மாற்றங்களோட விளைவு வெறும் பொருளாதார புள்ளிவிவரம் மட்டும் இல்ல. பாருங்க, கடந்த முப்பது வருஷத்துல நாலு லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் தற்கொலை செஞ்சிருக்காங்க. பணப்பயிர்களோட நிலையற்ற விலையால வர கடன் சுமைதான் இதுக்கு முக்கிய காரணம் இந்த ஆய்வு சொல்லுது. நாலு லட்சங்கிறது வெறும் ஒரு நம்பர் இல்ல, அது நாலு லட்சம் குடும்பங்களோட கண்ணீர் கதை.
ஒரு விவசாயியோட தனிப்பட்ட கடன் பிரச்சனை அது எப்படி ஒட்டுமொத்த நாட்டுக்கே பசி பிரச்சனையா மாற முடியும்? இங்க தான் அடுத்த கட்ட ஆபத்து ஆரம்பிக்குது. விவசாயிகளோட பிரச்சனை பெருசாக பெருசாக அது நாட்டோட உணவு பாதுகாப்பையே கேள்விக்குறியாக்கிடும். அது எப்படின்னு பார்க்கலாம்.
இது கேக்குறதுக்கே கொஞ்சம் வினோதமா இருக்கலாம் இல்லையா? விவசாய பொருட்களை நிறைய ஏற்றுமதி பண்ற ஒரு நாடு எப்படி பஞ்சத்துல சிக்கும்? இது ஒரு முரண்பாடு மாதிரி தோணலாம். ஆனா இதுக்கு பின்னால ஆழமான பொருளாதார காரணங்கள் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அதை ஒன்னொன்னா உடைச்சு பார்ப்போம்.
பொருளாதார நிபுணர் அமியா குமார் பக்ஷி இந்த மாதிரி பஞ்சங்களை உலகமயமாக்கலால் தூண்டப்பட்ட பஞ்சங்கள்னு சொல்றாரு. இது ஏதோ தியரி மட்டும் இல்ல, நிஜமாவே பல ஆப்பிரிக்க நாடுகள்ல இது நடந்திருக்கு. அங்கிருந்து உணவுப் பொருட்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிட்டு இருந்த அதே நேரத்துல அந்த நாட்டு மக்கள் பட்டினியால வாடினாங்க. முத காரணம் ரொம்ப சிம்பிள். அதுக்கு பேரு உணவு கிடைப்பதில் சரிவு, அதாவது எஃப்ஏடி. யோசிச்சு பாருங்க, நாம நம்ம நிலத்துல பருத்தி, காஃபி எல்லாம் பயிர் செஞ்சு வெளிநாட்டுக்கு வித்து காசு சம்பாதிக்கிறோம். ஆனா அந்த காசை வச்சு நமக்கு தேவையான அரிசியையும் கோதுமையையும் வாங்க முடியலன்னா என்ன ஆகும்? கையில காசு இருக்கும், ஆனா சாப்பிட உணவு இருக்காது. இதுதான் முதல் ஆபத்து. ரெண்டாவது காரணம், இதுதான் இன்னும் பயங்கரமானது. நோபல் பரிசு வாங்கின அமர்த்தியா சென் இத பரிமாற்ற தகுதி தோல்வி, அதாவது ஃபீன்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாட்டுல கிடங்கு முழுக்க உணவு தானியம் குவிஞ்சு கிடந்தாலும் பஞ்சம் வரலான்னு சொல்றாரு. எப்படின்னு கேக்குறீங்களா? அந்த உணவை வாங்குறதுக்கு மக்கள் கையில பணம் இல்லைன்னா உணவிருந்தும் என்ன பிரயோஜனம்? இந்த ஸ்டெப்ஸ பாருங்க, இது எப்படி நடக்குதுன்னு புரியும். முதல்ல உணவு பயிர் சாகுபடியிலிருந்து பணப்பயிர் சாகுபடிக்கு மாறும்போது வேலைக்கு கம்மி ஆளுங்க தான் தேவைப்படுவாங்க. இதனால கிராமங்கள்ல வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாகும். வருமானம் இல்லாததால மார்க்கெட்ல உணவுப் பொருட்கள் இருந்தாலும் அதை வாங்க மக்கள்கிட்ட சக்தி இருக்காது. இதுதான் மெதுவா ஒரு நாட்டை பஞ்சத்தை நோக்கி தள்ளுற பாதை. இதுவரைக்கும் விவசாயிகளோட பிரச்சனை நாட்டோட பசி பிரச்சனைன்னு பார்த்தோம். ஆனா இதை விட ஒரு பெரிய ஆபத்து சர்வதேச அளவுல நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம உணவு எப்படி நமக்கு எதிராகவே ஒரு ஆயுதமா மாற முடியும்? நம்ம நாட்டோட இறையாண்மைக்கே எப்படி இதனால ஆபத்து வரும்? இதுதான் இந்த கொள்கையோட உச்சகட்ட ஆபத்துன்னு சொல்லலாம். பொருளாதார தடைங்கிறது வெறும் பேப்பர்ல இருக்கிற வார்த்தை இல்ல, அது ஒரு பவர்ஃபுல்லான அரசியல் ஆயுதம். கியூபா, ஈரான், ரஷ்யா மாதிரி நாடுகள் மேல இந்த தடைகள் விதிக்கப்பட்டிருக்கு. சில சமயம் உணவுப் பொருட்களை கூட தடை செஞ்சிருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு நாடு தன்னோட உணவு தேவைக்கு மத்த நாடுகளை நம்பி இருந்தா இந்த மாதிரி அரசியல் அழுத்தங்களுக்கு ரொம்ப ஈஸியா அடிபணிஞ்சு போக வேண்டியிருக்கும். இந்த அட்டவணை ஒரு விஷயத்த பளிச்சுன்னு காட்டுது. ஒரு நாடு உணவுல தன்னிறைவோட இருந்தா அவங்க உணவு அவங்க கண்ட்ரோல்ல இருக்கும், அவங்களோட முடிவுகளை அவங்களே எடுக்க முடியும். ஆனா உணவுக்காக இறக்குமதியை நம்பி இருந்தா என்ன ஆகும்? அவங்க தன்னாட்சி கொஞ்சம் கொஞ்சமா மத்த நாடுகள் கைக்கு போயிடும். சிம்பிளா சொல்லணும்னா, உணவு மேல இருக்கிற கட்டுப்பாடு தான் ஒரு நாட்டோட இறையாண்மை மேல இருக்கிற கட்டுப்பாடு. இந்த ஆய்வு ஒரு முக்கியமான எச்சரிக்கையை நமக்கு கொடுக்குது. வர்த்தகம் ஒரு ஆயுதமா பயன்படுத்தப்படுற இந்த காலத்துல உணவுக்காக மத்த நாடுகளை நம்பியிருக்கிற ஒரு நாடு தன்னோட இறையாண்மையை இழந்துடும். இந்த ஒரு வரி உணவுக்கும் நம்ம சுதந்திரத்துக்கும் இருக்கிற நேரடி தொடர்பை ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. சரி, இவ்ளோ ஆபத்துகளையும் அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஆய்வு கடைசியா நமக்கு என்ன சொல்ல வருது? விவசாயியோட வீழ்ச்சி, நாட்டுல பஞ்சம், இறையாண்மையை இழக்கிறது, இது எல்லாத்தையும் ஒன்னா கோர்த்து ஒரு இறுதி எச்சரிக்கையை கொடுக்குது. ஆக இந்த ஆய்வு காட்டுற பாதை இதுதான். முதல்ல பணப்பயிரை நம்பி விவசாயி கடனாளியாகி அழிஞ்சு போறான். அடுத்ததா நாட்டுல உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு பஞ்சம் வருது. கடைசியா உணவுக்காக வெளிநாடு கிட்ட கையேந்திர நிலைமை வரும்போது நம்ம தேசம் தன்னோட இறையாண்மையை இழக்குது. இந்த மூணு ஆபத்துகளும் தனித்தனி இல்ல, ஒன்னோட ஒண்ணு சங்கிலி மாதிரி பிணைக்கப்பட்டதுங்கிறது தான் இந்த ஆய்வோட மைய வாதம்.
கடைசியா நம்ம எல்லார்கிட்டயும் இந்த ஒரு அடிப்படை கேள்விதான் மிச்சம் இருக்கு. உணவுங்கிறது உலக சந்தையில விக்கிற ஒரு வர்த்தக பொருளா, இல்ல ஒரு நாட்டோட இறையாண்மைக்கும் சுயமரியாதைக்கும் அடித்தளமா? இந்த கேள்விக்கான பதில்ல தான் நம்ம நாட்டோட எதிர்காலமே அடங்கியிருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.